கெஸ் பண்ண முடிஞ்சா கெஸ் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க கெஸ் பண்ணக்கூடாது, தெரியாதவங்க கெஸ் பண்ணுங்க. இவங்க வந்து ஜெர்மன் நாடை சேர்ந்தவங்க. இவங்களால தான் நம்ம இப்போ இண்டிபெண்டா ஒர்ஷிப் பண்ண முடியுது. இவர் தான் வேத வேதாகமத்தை நல்லா கற்று அறிந்து அதை வந்து இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நமக்கு சொல்லிக் கொடுக்க வந்த ஒருத்தர். இவரோட இளமை பருவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க. இவங்க அப்பா வேலை பார்த்த இடம் ஒரு சுரங்க தொழில் தொழில் ஒரு சுரங்கத்தில் ஒரு தொழிலாளியாக வேலை பார்த்தார் இவர். இவர் வந்து இவங்கள அப்பாவுடைய ஆசை என்னன்னா, எப்படியாவது கஷ்டப்பட்டு தம் மகனை வந்து ஒரு லாயராக படிக்க வைக்கணும் அப்படின்னு அவங்க மக அவங்க அப்பா வந்து ஆசைப்பட்டார். அவர் ஆசைப்பட்ட மாதிரியே மகனும் லாயரில் சேர்த்துட்டாரு, கஷ்டப்பட்டு சேர்த்துட்டாரு. சேர்த்த உடனே இவனுக்குள்ள இந்த இந்த ஜெர்மன் நாட்டை சேர்ந்த அந்த அந்த ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு ஒரு போராட்டம். என்ன போராட்டம்னா, என்னடா இது, உலகத்தில் ஏகப்பட்ட பாவம் இருக்கு, ஏகப்பட்ட வேறு வேறு வந்து சாபத்துலேயும் இந்த மாதிரி காரியங்களை சிக்கி தவிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இவனுக்குள்ள இந்த பாவத்தை குறிச்சும் மன்னிப்பை குறிச்சும் இவனுக்குள்ள ஒரே போராட்டமாக இருந்தது. இதை எப்படா இதை வந்து சரி செய்வதுன்னு இவன் படிக்கிறது லா காலேஜ். ஆனால் இவன் வந்து எதை பற்றி பேசிகிட்டு இருக்கான்? பாவத்தை குறித்து. அந்த காலத்தில் வந்து பாவத்தை குறித்து பேசுனாங்கன்னா இவன் சாமியாராக போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். யாராவது பாவத்தை உணர்த்தினாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்? கோவம் வரும் இல்லையா? தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கோவம் வரும். ஆனால் இவனுக்குள்ளே வந்து ஒரு ஒரு போராட்டம். என்னடா இது, பாவம் வந்து பாவம் வந்து இப்படி நம்மளை வந்து ஒவ்வொரு நேரமும் ஆட்கொண்டு நம்மளை வந்து தப்பான ஒரு எண்ணத்தை கொண்டு வருதே அப்படின்னு சொல்லி இவனுக்குள்ள ஒரு போராட்டமாக இருந்தது. அப்பந்தான் என்ன பண்ணுறான் இவன், கல்லூரியை படித்து கொண்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பெரிய ஒரு இடி மின்னலோட பயங்கரமான ஒரு சத்தம் கேட்குது. இதை பார்த்துட்டு இருந்த உடனே இவன் அப்போ தான் மொத மொத கடவுளை வந்து கூப்பிட்றான். இந்த மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து என்னை காப்பாற்றினீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து உம்முடைய பணிக்காக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு தீர்மானம் எடுக்கிறான். அதே போல் ஆண்டவரும் வந்து அவனை காப்பாற்றிட்டாரு. காப்பாற்றிக்கிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தான் படித்து கொண்டிருந்த தன் தகப்பன் விருப்பமாய் அவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்த அந்த லா படிப்பை விட்டுட்டு இவன் என்ன பண்ணுறான், சாமியாராக போகிறதுக்கு தீர்மானம் பண்ணிட்டான். அதாவது கத்தோலிக்க போதகராக போவதற்கு தீர்மானம் பண்ணி அதில் வந்து என்னால் பயில ஆரம்பிச்சிட்டான். பயில ஆரம்பித்து அப்போ தான் வந்து இவன் என்ன பண்ணான், ஓகே நம்ம வந்து இப்போ வந்து புனிதமான ஒரு பரிசுத்தமான ஒரு காரியத்தை கொடுத்து நம்ம கற்றுட்ருக்கோம், இனிமேல் நம்ம வாழ்க்கையில் பாவம் இருக்காது அப்படின்னு இவன் தீர்மானம் பண்ணி அதை வந்து நல்லா வந்து வேதத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்க ஆரம்பித்த உடனே இவனுக்குள்ளே என்ன அப்படின்னா, அதாவது கத்தோலிக்க போதகர்கள் யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே அதை செஞ்சிருவான். அப்போ வந்து ஒரு நாள் ஒரு கத்தோலிக்க போதகர் என்ன சொல்கிறாரு, தம்பி நம்ம வந்து இங்கேருந்து ஜெர்மனிலேருந்து ரோமுக்கு நடந்தே போகலாம் அப்படின்னு சொன்னோடனே இவனும் ஒத்துக்கிட்டாரு. இவனும் ஒத்துக்கிட்டு நடந்தே போகிறாரு. நடந்தே போகிறாரு. போய் அங்கே போய் நின்றுட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா பார்க்குறாரு. இவருக்கு அந்த ஒன்றுமே புரியல, என்னடா இது இவ்வளோ தூரம் நடந்து வந்தோம் ஒன்றுமே ஆகலையே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அப்போ அங்குள்ள போதகர்லாம் பார்த்தா ரொம்ப டிப்பு டாப்பாக இந்த நம்ம வந்திருக்கோம்ல இந்த மாதிரி நல்ல ஒரு பயங்கரமான ட்ரெஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாக ஆடம்பரமாக இருக்கிறாங்க. அது என்ன ஆடம்பரம் அப்படின்றத நம்ம மத்தியில் இப்போ வந்து பெர்ஃபார்ம் பண்ண வந்து கொண்டிருக்காங்க. நம்ம அவங்களுக்காக நல்ல கரங்களை தட்டி நம்மளை அவங்களை வாழ்த்து சொல்லுவோமா?
ஐயையோ, லேட் ஆயிடுச்சு, ஆரம்பிச்சிருவாங்களே.
ஏய், எங்க வேகமா போயிட்டு இருக்க?
ஹாய்டா, இன்னைக்கு சீலோவாம் அப்போஸ்தலிக் காங்கிரிகேஷனுடைய லெவன்த் ஆனிவர்சரி, அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
ஓ சூப்பர், உங்கூட நானும் வரட்டா? உங்க சர்ச் என்ன பெந்தகோஸ்டல் சர்ச்சா?
எஸ் எஸ், எனக்கு எங்கள் சர்ச்சை ரொம்ப பிடிக்கும். It's like my another family. We worship together. ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் எல்லா டைம்லையும் கேர் பண்ணிப்போம். நாங்கள் எல்லாரும் மினிஸ்ட்ரி பண்ணுவோம்.
நீ உன் சர்ச் பத்தி பேசும்போது ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்றேன்னு பார்த்தாலே தெரியுது. என்ன தான் இப்போல பெந்தகோஸ்டல் சர்ச்சஸ் எல்லாம் நல்லா இருந்தாலும் இதுக்கு ரீசனாக இருந்த மார்ட்டின் லூத்தரை நம்ம மறக்கவே கூடாதுப்பா.
மார்ட்டின் லூத்தரா? அவரு யாரு?
அவரை பற்றி உனக்கு தெரியாதா? அவரை மட்டும் காட் ஒரு டைம்ல எழுப்பி புரட்சி பண்ண வைக்கலனா நம்ம எல்லாரும் இன்னும் ஹெல்லோட பயத்தில் தான் இருந்திருப்போம். நம்ம யாருமே ஃப்ரீயாக வர்ஷிப் பண்ணியிருக்க மாட்டோம், மினிஸ்ட்ரி பண்ணியிருக்க மாட்டோம். பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கி வாங்கி நம்ம காசெல்லாம் கரைஞ்சே போயிருக்கோம்.
என்னப்பா என்னென்னலாமோ சொல்ற? நீ சொன்ன உடனே எனக்கு மார்ட்டின் லூத்தர் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. நீ கொஞ்சம் சொல்றியா அவரை பத்தி?
ஆ, கண்டிப்பா சொல்றேன். மார்ட்டின் லூத்தர் ஃபிஃப்டீன் செஞ்சுரியில ஜெர்மனியில ஹான்ஸ் லூத்தர் என்கிற சுரங்க தொழிலாளிக்கும் மார்கரெட் என்கிற அம்மாவுக்கும் ஃபோர்டீன் எயிட்டி த்ரீ வருஷத்துல பையனாக பிறந்தாரு. செயின்ட் மார்ட்டின்ஸ் டேக்கு முந்தின நாள் பிறந்ததுனால அவருக்கு மார்ட்டின்னு பேர் வச்சாங்க.
Martin, Martin Luther, Martin, Martin Luther.
Hans Luther நல்ல படிப்பாளி. அதனால மார்ட்டினை நல்லா படிக்க வச்சு லாயர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டார். மார்ட்டின் வீட்லயும் ஸ்கூல்லையும் மிகவும் கண்டிப்பான முறையில வளர்க்கப்பட்டார். ஸ்கூலுக்கு லேட்டா போனா சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களாம். லாட்டின் லாங்குவேஜ்ல தான் எல்லாரும் பேசணுமா. அப்படி பேசாம டீச்சர் கிட்ட மாட்டி மார்ட்டின் லூத்தர் ஒரு நாள்ல ஃபிஃப்டீன் டைம்ஸ் அடி வாங்கினாராம்.
லேட்டா வருவியா லேட்டா வருவியா? லாட்டின்ல தான் பேசணும்னு எத்தனை தடவை சொல்லி இருக்கேன். அடி.
என்ன அடிக்காதீங்க, இனிமே நான் லாட்டின்ல தான் பேசுவேன்.
இப்படி நிறைய அடியெல்லாம் வாங்கி ரொம்ப நல்ல பையனாக ஒழுக்கம் நிறைந்தவராய் அவர் வளர்ந்து வந்தார்.
அடி வாங்கினா ஒழுக்கமா தானே வளருவாங்க.
அப்போ நிறைய பேர் சாமியாராய் ஃபாதர் ஆகி சேவை செய்த காலம் அது. ஒரு நாள் தன்னோட பெற்றோரை பார்த்துட்டு ஏர்ஃபோர்ஸ் யூனிவர்சிட்டிக்கு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது,
என்னை கொன்றாதீங்க, என்னை என்னை கைவிட்டுறாதீங்க. நான் லாயருக்கு படிக்காம ஃபாதர் ஆகிறேன். ப்ளீஸ் என்னை சாகடிச்சிடாதீங்க. நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுத்தமான வாழ்க்கை வாழ்கிறேன். என்னை விட்டுறாதீங்க, என்னை ஹெல்ல போட்டாதீங்க.
ஆ ஆ ஏ என்னடா அது? நான் சாகலே, நான் சாகலே. வாவ்! ஆ அப்போ அப்போ நான் இனிமே ஃபாதரா மாங்க் ஆகிடுறேன்.
அப்போ அவர் லாயர் ஆகலையா?
மார்ட்டினோட அம்மா அப்பா அவரை லாயர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா மார்ட்டின் லாயர் படிக்கும்போது அதை விட்டுட்டு அகஸ்டின் மோனஸ்ட்ரியில போய் ஒரு மாங்காக சேர்ந்தாரு. யார் தடுத்தும் கேட்கவே இல்லை. இப்படிதான் கடவுள் மார்ட்டினோட லைஃப்ல இடைப்பட ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல ஒரு இளவரசர் இப்படி சாமியாரை மாறி எல்லா வீட்லயும் பிச்சை கேட்கிறதையும் அவர் பின்னாடியே ஒருத்தர் சவுக்கடி கொடுத்து வரதையும் பார்த்துட்டு இப்படி கடுமையான தவ வாழ்வு வாழ்ந்தாதான் காட்க்கு பிடிக்கும்னு அவர் நினைச்சாரு.
நான் எம்ஏ பட்டம், டாக்டரேட் இன் பிலாசபி வாங்கியிருக்கிறேன். ஆனாலும் காட் முன்னாடி எப்படியாவது பரிசுத்தமான் இருக்க அது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து இருக்கிறேன். நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் சேரேன்.
டெய்லி போய் வீடு வீடா பிச்சை எடுக்கணும். வந்து இங்க மானஸ்ட்ரியை நல்லா சுத்தம் செய்யணும். எல்லோரும் வரும்போதும் போகும்போதும் டோரை திறந்து விடணும். ஃபாஸ்டிங் இருக்கணும், ப்ரேயர் பண்ணணும். சரியா?
நான் நீங்க என்ன சொன்னாலும் எவ்வளவு கஷ்டமானதை சொன்னாலும் சேரேன். அப்போ என்னை காட் தண்டிக்க மாட்டார். நான் நாலு நாள் ஃபாஸ்டிங் இருக்க போறேன். கண்டிப்பா அந்த கோபமான கடவுள் எனக்கு இறங்குவார்.
இப்படிதான் அந்த நாட்களில் மார்ட்டின் லூத்தரும் மற்ற எல்லாரும் கடவுளை ஒரு கொடுமையான ஜட்ஜாக பார்த்து பயந்தார்கள். தன்னுடைய சிந்தையில செய்த பாவங்களை போக்க கடுமையான சந்நியாசம் இருந்தார் மார்ட்டின் லூத்தர்.
நம்ம காடு ரொம்ப அன்பானவர்ல, அவரை பத்தி இப்படி தப்பா நினைச்சு வச்சிருக்காங்க. இது மாறிச்சா இல்லையா?
ஐயோ ஐயோ, எவ்வளோ தவம் இருந்தாலும் ப்ரேயர் பண்ணாலும் ஃபாஸ்டிங் இருந்தாலும் என்னோட மைண்ட்ல வேற கெட்ட கெட்ட தாட்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியலையே. நான் படிக்கிறப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ்ல மூன்று பேர் கொள்ளை நோயில செத்து போனாங்க. நீங்க என்னையும் இப்படி நியாயம் தீர்க்க கூடாதுன்னு தானே நான் சாமியாரா வந்தேன். என் பாவங்களை மன்னியுங்க. சாத்தான் கிட்ட இருந்து என்னை விலக்குங்க. நான் உங்களை சந்தோஷப்படுத்ததான எல்லாமே சேரேன். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேனே, இனியும் என்ன செய்யணும்?
ஒன்று செய்ய வேண்டாம் மகனே.
Father, stop it. நான் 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 வந்து நான் நான் வந்து
பாவத்தை அறிக்கை சரியா எனக்கு தெரியும். நேத்து மட்டும் ஃபாதர் அகஸ்டஸ் கிட்ட சிக்ஸ் ஹவர்ஸ் பாவ அறிக்கை செய்திருக்க. Six hours? பாவம் அந்த மனுஷன். இப்படி எல்லாம் கூட பாவம் செய்ய முடியுமான்னு அவர் கலங்கிட்டதா சொன்னாரு. இதென்ன மார்டன்?
ஃபாதர், நான் அறிக்கை செய்றேன். உடனே நான் அதை பண்ணாம இருக்க எனக்கு பெருமை வருது. நான் கொடுமையான நரகத்துக்கு போயிடுவேன்னு பயமா இருக்கு ஃபாதர். மொத்தமா இருட்டுல இருக்க மாதிரி இருக்கு ஃபாதர். என்னால முடியல.
அதுக்காக அதே டெய்லி திரும்ப திரும்ப அறிக்கை செய்யணுமா? You should see Christ, my son. He will answer all of your questions. உன்னை நான் இப்போ யூனிவர்சிட்டி ஆஃப் விட்டன்பர்க்கு பைபிள் டீச்சராக அனுப்ப போகிறேன்.
நானா ஃபாதர்? நானா? ஆனா நான்
நீ தான் போக போற. அங்கே போய் பைபிளை நல்லா படித்து டீச் பண்ண போற. நீ இருட்டில் இருக்கேன்னு சொன்னல, நீ இயேசு கிறிஸ்துவை பற்றி படித்து பார்க்கும்போது உனக்கு நல்லாவே தெரியும் வரும் எப்படி அவர் ஒளியா இருக்கிறாரு. அவரை ஃபாலோ பண்ணுறவனும் இருட்டில் நடக்காம ஒளியில நடப்பான்னு நல்லா புரியும் உனக்கு.
பாவத்தின் அகோரத்தை பார்த்து பயந்து போயிருந்த மார்ட்டின்க்கு உதவி செய்ய கடவுளாலே அனுப்பப்பட்டவர்தான் இந்த ஃபாதர் ஸ்டாபிட்ஸ். இவர் மார்ட்டின்க்கு ஒரு பைபிளை கிஃப்டாகவும் கொடுத்துட்டு போனார். அந்த காலத்துல பைபிள் லாட்டின் லாங்குவேஜ்ல மட்டும் தான் இருந்துச்சு. அதனால எல்லாரும் பைபிளை படிக்க முடியாது. மார்ட்டின்க்கு லாட்டின் லாங்குவேஜ் தெரிஞ்சதுனால இரவும் பகலும் பைபிளை படிச்சு பிரசங்கம் பண்ணினார். அப்போ ஒரு நாள்
Enim estis salvati per fidem. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். ஓ கிறிஸ்து இயேசுவே, என்னோட இரட்சகரே, என்னோட நீதி இல்ல, உங்க நீதியே விசுவாசிக்கிறதுனாலே என்னை நீதிமானா மாத்திட்டீங்களே.
சத்தியத்தை அறிந்த மார்ட்டின் லூத்தர் மிகவும் ஆணித்தரமாக விட்டன்பர்க் யூனிவர்சிட்டியில் பிரசங்கித்தார். பலருக்கு அவர் பிரசங்கங்கள் வெளிச்சத்தை கொண்டு வந்தது.
அப்படின்னா ப்ரொஃபசர் மார்ட்டின், நீங்க சொல்ல வர்றது?
நம்ம ஏற்கனவே கிறிஸ்து சம்பாதித்து வச்சிருக்கிற சால்வேஷன் கூட ஒன்னையும் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. நம்முடைய நீதியான செயல்களை ஒரு நாளும் ரட்சிப்பை கொண்டு வராது.
ஆனா ப்ரொஃபசர் மார்ட்டின், பைபிள் நம்மளை நற்கிரியைகள் செய்யணும்னு சொல்லுதே, அது என்ன?
அந்த நற்கிரியைகளை ஜீசஸ் மேல உள்ள லவ்னால நம்ம ஃபெய்த்தோட அடையாளமா செய்வோம் தவிர பாவங்கள் போக்குவதற்காகவோ மன்னிக்கப்படுவதற்காகவோ செய்ய மாட்டோம்.
ஆனா சில பாவங்களுக்கு நாம் பதில் சொல்லதான் ஆக வேண்டும். அதற்கு ஈடாக தண்டனை பெற வேண்டும். அல்லாது ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும்.
கஸ்டவ், நீ சொல்லு, எந்த பாவத்துக்காக தண்டனை பெறணும்? இல்லாட்டி எந்த பாவத்துக்காக ஏதாவது கிரயமா கொடுக்கணும்?
அது வந்து அது
அப்படி எதுவும் இல்லை கஸ்தவ். ஏசு கிறிஸ்து உன்னுடைய பாவத்துக்கான எல்லா கிரயத்தையும் சிலுவையில தன்னோட ரத்தத்தினாலே கொடுத்துட்டாரு. நான் ஒரு சாமியார இருந்து ஹோலி லைஃப் வாழ்ந்தது போல வேற யாருமே செய்திருக்க முடியாது. என்னை காப்பாற்றவும் இயேசு மட்டும்தான் வழி. இன்னைக்கு மட்டும் உனக்கு எத்தனை கெட்ட தாட்ஸ் வந்தது கஸ்தவ்? ஒரு கெட்ட எண்ணத்துக்கு ஆயிரம் வருஷம் பர்கட்ரியில எரிந்து போவோம்னு சொல்றது எல்லாம் சுத்த போய் கஸ்தவ், சுத்த போய். ஃப்ரீயா காட்ஸ் கிரேஸ்னால நம்ம ரட்சிப்பு அடைகிறோம் தவிர நம்ம பெருமை பாராட்ட இது குட் ஒர்க்ஸ்னால உண்டானது இல்லவே இல்லை. இதுதான் கிறிஸ்துவின் நல்ல செய்தி. அப்புறம் அதோட இன்னொரு நல்ல செய்தி, கிளாஸ் முடிந்தது.
பர்கட்டரி பர்கட்டரின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னது?
அந்த டைம்ல பர்கேட்டரின்னு ஒரு இடம் இருந்ததாகவும் ஹெவனுக்கு போறதுக்கு முன்னாடி செத்து போன எல்லாரும் அங்க போய் எரிஞ்சிட்டு இருப்பதாகவும் நம்பப்பட்டது. ஆனா அது ஹெல்லும் கிடையாது. அப்போ போப் கொடுத்த பாவ மன்னிப்பு சீட்டுகளை வாங்கினா செத்து போன நம்ம சொந்தக்காரங்களை பர்கேட்டரியிலேருந்து வெளியே கொண்டு வந்து ஹெவனுக்கு அனுப்பலாம்னு பல பாஸ்டர்ஸும் ப்ரீச் பண்ணாங்க. இன்னும் பல தவறான ப்ராக்டிசஸை ப்ரீச் பண்ணி மக்களை நம்ப வச்சாங்க.
பர்கட்டோரி ரொம்ப கொடுமையானது. ஃபயர் அகோரமா எரியுது. உங்களுடைய அன்புக்குரியவைகள் செய்த பாவங்கள் அவர்களை எரித்து எரித்து சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவர்கள் அலறி கொண்டிருக்கிறார்கள். பாவம், என்ன செய்ய முடியும் என்று யோசிக்கிறீர்களா? ஒரு வழி இருக்கு. நம்முடைய ஆண்டவரின் ரெப்ரசன்டேட்டிவ் ஆன இருக்கும் நம்ம போப் ஆண்டவர் நமக்கெல்லாம் மிகவும் ஜெபத்தோடு இந்த பாவ மன்னிப்பு சீட்டுகளை வழங்கியுள்ளார். நீங்கள் இதை வாங்க காணிக்கை பெட்டியில் போடுகிற தங்க காசுகள் உங்க சொந்தக்காரங்களை நிரந்தரமா பர்கட்டரியிலிருந்து கொண்டு வந்து ஹெவனுக்கு அனுப்பும்.
என்னுடைய பாட்டிக்கு ஒரு பாவ மன்னிப்பு சீட்டு தாங்க.
எங்க அம்மாக்கு ஒரு பாவ மன்னிப்பு சீட்டு தாங்க.
எனக்கு
எனக்கு ஒண்ணு வேணும்.
எங்க தங்கச்சிக்கு ஒரு பாவ மன்னிப்பு சீட்டு தாங்க.
எஸ் எஸ், எல்லாரும் வாங்குங்க. உங்க செத்து போன சொந்தக்காரங்க இப்போ உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. சாந்தமா வாங்குங்க.
மக்களே, இதோ இயேசுவின் தாடியில் எடுக்கப்பட்ட ஒரு முடி. அதற்கு பக்கத்தில் இருப்பது இயேசு பிறக்கும்போது படுத்து இருந்த மேஞ்சர்ல இருந்த ஒரு வைக்கோல். இந்த சைடு இருப்பது அவருக்கு வச்ச முள்முடியில உள்ள ஒரு தார்ன். அங்கே பாருங்க, கொடுக்கிறேன்.
தங்க காசு தான்
நான் டென் டைம்ஸ் தொட்டுகிறேன். நான் தொடுறேன், நான் தொடுறேன், நான் தொடுறேன்.
நான் தொடுறேன்,
நான் தொடுறேன், நான் தொடுறேன்.
மகாஜனங்களே, இதோ தேவதூதர்களை தூக்கி கொண்டு இங்க வைத்த பொந்தியோ பிலாத்துவின் அரண்மனையின் படிகள். இதில்தான் இயேசு மகா ஏறி சென்றார். நீங்கள் லார்ட்ஸ் பிரேயரை முழங்கால் போட்டு சொல்லிக்கொண்டே ஒரு ஒரு படியும் ஏறும்போது உங்களுடைய ஒன்பது வருட பாவங்கள் மன்னிக்கப்படும். உங்க செத்து போன சொந்தக்காரங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரையும் பர்கட்டரியில இருந்து காப்பாத்தலாம். நீங்க உங்க காணிக்கைகளை, தங்க காசுகளை எல்லாம் போட்டு விட்டு இதுல ஏறி பிரேயர் பண்ணுங்க.
இதோ நான் காசு தரேன்.
நான் ஏறி போறேன்.
நான் ஏறி போறேன்.
நான் ஏறி போறேன்.
ப்ளீஸ் நான் சொல்றது கேளுங்க. போப் கொடுக்கிற பாவ மன்னிப்பு சீட்டு உங்க பாவங்களை மன்னிக்கும் அல்லது போக்கும். நான் ஏன் அவர் உங்களுக்கு அது ஃப்ரீயா கொடுக்கிற மாட்டேங்கிறாரு? அவர் உங்க மேல ரொம்ப அன்பா இருந்தா ஃப்ரீயா அள்ளி அள்ளி பாவ மன்னிப்பு சீட்டை கொடுக்கலாமே. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இயேசு கிறிஸ்து உங்க பாவங்களுக்கு உண்டான தண்டனையை சிலுவையில ஏற்றுக்கொண்டு உங்களை மீட்டு கொண்டார். போப் மட்டும் இல்ல, எல்லா ஃபாதர்ஸும் அவங்க காசு சம்பாதிக்க தான் இப்படி செய்றாங்க. எந்த போப்பும் எந்த பாவ மன்னிப்பு சீட்டும் உங்களுக்கு மீட்க முடியாது. இயேசு கிறிஸ்து தான் உங்க ரட்சகர். அவர் சிலுவையில செய்த காரியம் மட்டும்தான் உங்களை மீட்க முடியும்.
இப்படி மார்ட்டின் லூத்தர் செய்த பிரசங்கங்கள் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுச்சு. பாவமன்னிப்பு சீட்டு மற்றும் எல்லா சடங்கு செய்யறது மக்களிடம் குறைய ஆரம்பித்தது. மார்ட்டின் லூத்தர் நைன்டி ஃபைவ் தீசிஸ்னு நிறைய காரியங்களை கேள்வி கேட்டு எழுதி சர்ச் டோர்ல தொங்க விட்டார். அதை எல்லோரும் வாசித்து மார்ட்டின் லூத்தர் சொல்றது கரெக்ட் தான் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அவர் எழுதிய நைன்டி ஃபைவ் தீசிஸ் வேகமா பிரிண்ட் பண்ணப்பட்டு பல இடங்களிலும் பரவி போனது. அதனால மார்ட்டின் லூத்தரை மிரட்டி பார்த்தாங்க, பேச்சுல அகப்படுத்த பார்த்தாங்க, ஒன்னும் நடக்கல. போப் கிட்ட இருந்து மார்ட்டின்க்கு ஒரு லெட்டர் வந்தது. மார்ட்டின் எழுதின காரியங்கள் எல்லாம் தவறுன்னு ஒத்துக்கலனா அவரை சர்ச்ல இருந்து விலக்கிடுவோம்னு அதுல போப் சொல்லியிருந்தாரு. ஆனா மார்ட்டின் அவர் பிரசங்கம் பண்றத நிறுத்தல, புக்ஸ் எழுதுறதையும் நிறுத்தல. அதோடு லாட்டின் லாங்குவேஜ்ல இருந்த பைபிளை ஜெர்மன் லாங்குவேஜ்க்கு டிரான்ஸ்லேட்டும் பண்ணி கொண்டிருந்தாரு.
மார்ட்டின் லூத்தர் பொய் சொல்றாரு, போப்பு சொல்றதா உண்மை. மார்ட்டின் லூத்தர் எழுதின எல்லா பேப்பர்ஸும் அந்த ஃபயர்ல தூக்கி போடுங்க.
பொய் பொய், இவன் பொய் சொல்கிறான், இவனை விடாதீங்க.
இந்த புரட்சி ஜெர்மனியோட எல்லா பார்ட்ஸ்லையும் பரவிச்சு. கோபம் அடைந்த போப் அப்போ உள்ள ரோமன் எம்பையர் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அவரை வேர்ம்சிங்கிற சிட்டில விசாரிக்க அழைச்சாங்க.
Martin Luther, Martin Luther, Martin Luther, Martin Luther, Martin Luther, Martin Luther.
Cardinal Lake, நீங்க இப்போ விசாரணையை தொடங்கலாம்.
நீ இவ்வளவு நாள் பேசின எழுதின காரியங்களை பொய்ன்னு ஒத்துக்கிறியா?
முடியவே முடியாது.
மார்ட்டின், தைரியமா பேசுங்க.
மார்ட்டின், நீ உண்மையாவே கடவுளுடைய மினிஸ்டரா இருந்தா இப்படி சர்ச்சை டிவைட் ஆக்கி நிக்கிற மாதிரி நீ நடந்திருப்பியா?
நீங்க என்ன சொன்னாலும் நான் இவ்ளோ நாள் பிரசங்கம் பண்ண எந்த காரியத்தையும் மறுக்கவே முடியாது. உண்மைக்கும் பொய்க்கும் பிரிவு வருதுன்னா நான் அந்த பிரிவை, டிவிஷனை சப்போர்ட் பண்ணி உண்மை சை நிக்கிறேன்னு தைரியமா சொல்றேன். நீங்க என்னை கொன்னு போட்டாலும் பரவாயில்ல, I will stand by the side of truth in the Bible.
Martin Luther, Martin Luther, Martin Luther, Martin Luther, Martin Luther.
இப்படி கரேஜஸா மார்ட்டின் சொன்னதால அவரை ஃபாலோ பண்ணி பல ஜனங்கள் நின்னாங்க. அப்படியாக புரொட்டஸ்டன்ட் சர்ச்சஸ் தோன்ற ஆரம்பிச்சது. மார்ட்டின் லூத்தரை அவருடைய நண்பர் ஸ்பெலாட்டின் ஒளித்து வைத்து அவர் சிக்ஸ்டி தௌசண்ட் பேஜஸ்க்கு மேல பைபிள் பத்தி எழுத உதவி செய்தாரு. அதை ஃபாலோ பண்ணி தான் இன்னைக்குள்ள எல்லா புரொட்டஸ்டன்ட் பென்டிகோஸ்டல் சர்ச்சஸ் வந்தது.
அப்பப்பா, எவ்வளோ கரேஜியஸா மார்ட்டின் லூத்தர் அன்னைக்கு நின்று நம்ம எல்லாரையும் சத்தியத்துக்கு நேரா நடத்தியிருக்காரு. சாக் சர்ச் ஆரம்பிக்க கூட மார்ட்டின் லூத்தர் தான் ஒரு வகையில ஹெல்ப் பண்ணியிருக்காரு. வா வா, எல்லா சாக் மெம்பர்ஸ் கிட்ட போய் அவரை பத்தி சொல்லுவோம். நாமளும் இப்படி சத்தியத்துக்காக தைரியமா நிற்போம்.